அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் ரொம்ப எளிமையான அமல், ஆனால் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இதை நான் ஓதி பலன் கண்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும் உங்ககிட்ட. இது ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, நிறைய முறை இதை நான் ஓதி பலன் அடைஞ்சிருக்கேன். அதுவும் பண ரீதியான பண தேவைக்காக தான் இதை நான் அதிகம் ஓதியிருக்கேன். அந்த பண தேவை எனக்கு அன்றே எனக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியாக நிறைவடைஞ்சிருக்கு. நான் எனக்கு பண பிரச்சனை இருக்கும் பொழுதெல்லாம் நான் அதிகம் இந்த அமலை தான் நான் அதிகம் செஞ்சு பார்த்துருக்கேன். நான் இந்த அமல் எப்போவுமே நான் மஹரிப்பில் தான் செய்வேன். ஏன்னா எனக்கு மஹரிப் நேரம்ங்கிறது கொஞ்சம் ஃப்ரீ டைமாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் தான் இந்த அமலை நான் செய்வேன். எனக்கு ஆனால் என்னுடைய அந்த விஷயம் வந்து அன்றைக்கே அந்த இஷாலேயே எனக்கு வந்து நிறைவடைஞ்சிரும். ரொம்ப எளிமையான ஒரு அமலாக இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த நேரம் ஃப்ரீயோ அந்த நேரம் செய்யுங்க. ஆனால் அன்றே உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். பணத்துக்காக மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எதற்காக வேணாலும் நீங்கள் இதை ஓதணும்னு நினச்சிங்கன்னா ஓதலாம். பணத்துக்காக ஏற்ற ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்கிறேன். என்ன மாதிரியான பண தேவையில் பண பிரச்சனையில் இருக்கீங்கன்னாலும் சரி, அவசரமாக இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது, எனக்கு கொடுத்து உதவுறதுக்கு கூட யாரும் இல்லை அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு கடனில் நீங்கள் சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நல்ல விதமாக அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப உதவியான ஒரு அமலாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு அமல், பரக்கத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இதை நீங்கள் வளமையாக ஓதுறதா இருந்தாலும் தாராளமாக ஓதலாம். இதை நீங்கள் ஓத ஓத நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரிகிறத உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அந்த அமல் என்ன, எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா, யா முஜீப் யா வஹாப், யா முஜீப் யா வஹாப், யா முஜீப் யா வஹாப். யா முஜீப் அப்படின்னா துவாவை ஏற்கக்கூடியவன், யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்கக்கூடியவன். இது இரண்டுடைய அர்த்தமே நல்லா உங்களுக்கு புரிகிற வகையில் இருக்கும். ஏன்னா இது ஹஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய அல்லாஹுடைய இரண்டு திருநாமங்கள். பொதுவாகவே நாம் ஹஸ்மால் ஹுஸ்னா அல்லாஹுடைய பெயரை எந்த பெயரை சொல்லி நம்ம கூப்பிட்டாலும் எந்த பெயரை சொல்லி நம்ம அழைத்தாலும் அல்லாஹு தாலா மறுக்காமல் பதில் கொடுப்பான். அந்த தன்மைக்கேற்ப பலன் கொடுப்பான். அந்த அடிப்படையில் நம்ம என்ன கேட்குறோம், எனக்கு வாரி வழங்குன்னு கேட்குறோம். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு, நமக்கு செல்வ நிறைய தேவைகளுக்கு எல்லாத்துக்குமே பணம் வந்து தேவைப்படுது. அந்த பணத்தை எனக்கு வாரி வழங்கிய அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலாக இருக்குது. அதே மாதிரி யா முஜீப் அப்படிங்கும் பொழுது துவாவை ஏற்கக்கூடியவன். நம்ம நிறைய துவா கேட்குறோம், எனக்கு இது வேணும் அது வேணும், வீடு வேணும், வாசல் வேணும், சொந்தமாக எல்லாமே நல்ல விதமாக எங்ககிட்ட இருக்கணும், வசதி வாய்ப்போடு வாழணும், ஆரோக்கியம் வேணும், இந்த மாதிரி நிறைய கேட்குறோம். ஆனால் அது எல்லாமே ஏற்றுக்கோன்னு சொல்லி நம்ம கேட்குறது இல்லை, நம்ம துவாவை ஏற்றுக்கோன்னு கேட்குறது இல்லை இல்லையா? அதற்கு ஏற்ற மாதிரியான வார்த்தை தான் இது. இந்த இரண்டு தன்மையும் அல்லாஹுக்கு மட்டும்தான் உரியது. அவன் நினச்சான்னா நமக்கு அவன் காலடியில் இருக்கிற செல்வத்தை நமக்கு வாரி வழங்குவான். அப்படி இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு அமல் இது. இந்த ஒரு அமலை நீங்கள் யா முஜீப் யா வஹாப் அப்படிங்கிற இந்த அமலை 300 முறை நீங்கள் ஓதுங்க. முன்னும் பின்னும் சலவாத் ஓதுறதா இருந்தாலும் தாராளமாக ஓதலாம். நான் எப்போவுமே சலவாத் ஓதி தான் ஓதுவேன். 11 முறை 11 முறைன்னு முன்னும் பின்னும் சலவாத் ஓதுவேன். எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். நான் ஓதுனது தரூத் இப்ராஹிம் தொழுகையில் ஓதக்கூடிய அந்த சலவாத்தை தான் நான் எப்பவுமே ஓதுவேன். ஓதிட்டு 300 முறை நான் யா முஜீப் யா வஹாப் அப்படின்னு அந்த பொருளை உணர்ந்து அர்த்தத்தை நினச்சிக்கிட்டே ஓதுவேன். அதே கான்சன்ட்ரேஷனோட ஓதுங்க. ஓதி முடிச்சதும் அல்லாஹ் இடத்துல கையேந்தி துவா கேளுங்க. நியத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேவைக்காக நான் ஓதுறேன், எனக்கு உதவி செய்கிற அல்லாஹ் அப்படின்னு நியத்து வச்சுட்டு நீங்கள் இந்த அமலை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப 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 எளிமையான ஒரு அமல், ஆனால் ரொம்ப வலுவான ஒரு அமல். ஏன் அப்படின்னா இந்த அமல் வந்து நம்ம எல்லா நிலையிலையும் ஓதலாம். தொழுகை இருந்தாலும் சரி, தொழுகை இல்லாட்டியும் சரி நம்ம ஓதலாம். சில அமல்களை வந்து நம்ம பீரியட்ஸ் டைமில் ஓத முடியாது. அப்போ நமக்கு அந்த மாதிரி நேரத்தில் ஒரு கவலை, அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பிரச்சனைங்கும் போது என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு நம்ம இருப்போம். ஆனால் இந்த அமல்லாம் வந்து உங்களுக்கு எப்போவுமே கை கொடுக்கும். எல்லா நேரத்துலையும் நீங்கள் இதை ஓத முடியுங்கும்போது எப்போவுமே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு அமலாக இருக்குது. பண தேவை எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதுக்கான வழியை உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ஓத ஓத உங்கள் வீட்டில் பரக்கத் பெருகிறத உங்களால் கண் கூட உணர முடியும். ரொம்ப எளிமையான ஒரு அமல் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.